வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பார்ப்போம். பெண்களுக்குரிய நற்பண்புகளாக நம் தமிழ் மரபில் சொல்கிறது நான்கு. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. இதில் நம்ம பயிர்ப்பு பற்றி பார்ப்போம். பயிர்ப்பு தாய் தந்தை தவிர வேறு நபர் உடல் பரிசம் பட்டதும் ஏற்படுற கூச்ச உணர்வு தான் பயிர்ப்பு. இது ஒரு விளக்கம். இது இல்லாமல் இன்னொரு விளக்கமும் இருக்குது. தன்னவன் இல்லாத வேறொரு ஆண் காமத்துடன் தீண்ட வரும் பொழுது ஏற்படுற அருவருப்பு தன்மை, அதுதான் பயிர்ப்பு. இதில் எது உண்மை? ரெண்டுமே தான். ஆனால் இது ரெண்டுமே விளக்கமானு கேட்டால் கிடையாது. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நியூட்டன் கிராவிடேஷனல் ஃபோர்ஸை பற்றி சொல்கிறதுக்கு ஆப்பிளை எக்ஸாம்பிளாக சொன்னார். ஆனால் அதை மக்கள் ஆப்பிள் விழுந்ததுனால தான் நியூட்டன் கிராவிடேஷனல் ஃபோர்ஸையே கண்டுபிடிச்சாருன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் அவர் ஆப்பிள் மரத்துக்கு பதிலாக தென்னை மரத்துக்கு அடியில் உட்காந்துருந்தா சயின்ஸ் இவ்வளோ கஷ்டமாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது போல தான் இதுவும். பயிர்ப்பு உண்மையிலே இப்போ இருக்கிற ஆண்கள் வெறுக்கிற குணம்தான் பயிர்ப்பு. இது கற்போடு தொடர்பு கொண்டது இல்லை. ஆதி காலத்தில் பெண்கள் காட்டில் இருக்கும்போது தன்னையும் தன் குழந்தைகளையும் காப்பாற்றிக்க எப்பவும் அரை தூக்கத்திலே இருப்பாங்க. சின்ன அசைவும் சத்தமும் அவங்கள எழுப்பிடும். இந்த தற்காப்பு குணம்தான் பயிர்ப்பு. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் தூங்கும்போது என்னோட ஹஸ்பண்ட் தண்ணி குடிக்கிறது, எழுந்து வெளியில் போகிறது வர்றது எல்லாமே தூங்கும்போது எனக்கு தெரியும். நான் தூங்கி எழுந்ததும் எதுக்கு வெளியில் போனீங்க, இதுதான் நான் ஃபஸ்ட்டு கேட்பேன். அந்த குணம்தான் பயிர்ப்பு. இந்த மாதிரி எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள். இதோட ஒரு வித பயன்தான் முன்னாடி சொன்ன ரெண்டு விளக்கமும். பெண்கள் நம்மளை சுற்றி இருக்கிறது கணவன் மகன் தெரிஞ்சால் மட்டும்தான் நிம்மதியாக தூங்குவாங்க. ஒரு சின்ன அசைவோ சத்தமோ இல்லை வேறு ஏதாவது ஆபத்துன்னு தெரிஞ்சால் உடனே எழுந்துடுவாங்க. அதனால தான் பெண்கள் புது இடத்துல தூங்குனா தூக்கம் வரலன்னு சொல்கிறாங்க. இது பெண்களுக்கு மட்டுமே இருக்கிற ஒரு குணம். சரி, ஆண்களுக்கு சொல்லப்பட்ட நற்பண்புகள் என்ன தெரியுமா? அவை அறிவு, நிறை, ஓர்ப்பு, கடைப்பிடி. இதோட அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.